இலங்கையை சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல் குழுவினுடைய மிக பிரபலமான ஒரு தலைவன் சொல்லி ஊடகங்கள் அடையாளப்படுத்தப்படுற கெஹல்பத்ர பத்மே, பாதாள குழுவினுடைய தலைவன் என்று சொல்லப்படுற நபர் வந்து ரெண்டு நாட்களுக்கு முதல்ல மலேசியாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. அப்படி மலேசிய போலீசால கைது செய்யப்பட்டதை சொல்லப்படுற கெஹல்பத்ர பத்மே இப்போ எங்க இருக்கிறார் என்றதுதான் மிக முக்கியமான ஒரு கேள்வி. அவர் வெளியில வந்திருக்கிறார் என்ற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. கைது செய்யப்பட்டதா சொல்லப்பட்ட நபர் எப்படி வெளியில வந்திருக்க முடியும் என்றது முதலாவது கேள்வி. உண்மையிலேயே மலேசிய போலீசால கெஹல்பத்ர பத்மேவும் அவருடைய குழுவை சேர்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டார்களான்றது அடுத்த கேள்வி. உண்மையிலேயே என்ன நடந்தது என்றதை பற்றி இந்த வீடியோல பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். அதுக்கு முதல்ல இலுமினாட்டி சம்பந்தமா நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு நானும் இலுமினாட்டி குழுவை சேர்ந்தவன் சொல்லி நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. சைனாக்காரன் எதையோ கண்டுபிடிக்கிறான், எங்கடாக்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால் இந்த யூடியூப் சேனலுக்கு பக்கத்தில் கிருஷாந்த் சாய் என்ற அந்த ஐயை குறிக்கிற மாதிரி ஐ சிம்பிளை வந்து நான் போட்டிருந்தேன். யூடியூப் சேனல் ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து அந்த சிம்பிள் அப்படியே தான் இருக்கு. அப்போ இலுமினாட்டிகளினுடைய சிம்பிள்லையும் வந்து அந்த முக்கோணத்துக்கு நடுவில் இல்லாட்டி அதுக்கு மேலே ஒரு ஐ சிம்பிள் இருக்கும். இவரோட சேனலோட பேர்லையும் ஐ சிம்பிள் இருக்கு. இலுமினாட்டிகள் கிடையாது என்று சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். இவர் இலுமினாட்டி குழுவை சேர்ந்தவர்னு சொல்லி நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இலுமினாட்டி இருக்கா இல்லையான்றதையும் தாண்டி இலுமினாட்டி என்ற பேர்ல வந்து பொதுமக்கள் மத்தியில் இருக்கிற நம்பிக்கைகள் அது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படல் என்ற நாலு விஷயங்களை தான் நேற்றைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இலுமினாட்டி குழுவை சேர்ந்த பதிமூன்று குடும்பம் எங்களை கட்டுப்படுத்துது. வருஷத்துக்கு ஒரு தடவை, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ரகசியமாக சந்திச்சு கொள்வாங்க. அந்த சந்திப்புகளில் தான் உலகத்தினுடைய எதிர்காலம் தீர்மானிக்கப்படும் என்ற மாதிரியான நிறைய கட்டுக்கதைகள் இருக்கு. அதை நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்கள் கிடையாது. உலகத்தில் இப்ப இருக்கிற மிக பிரபலமான வர்த்தக நிறுவனங்கள், மார்க் ஜுக்கர்பர்கினுடைய பெயர்ல இருந்து மிக பிரபலமான நிறுவனங்கள் வரைக்கும் இலுமினாட்டி என்று சொல்லி பல கட்டுக்கதைகள் இருக்கு. இதுவரைக்கும் அது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டது கிடையாது. ஒரு தனி குழுவால இந்த உலகம் கட்டுப்படுத்தப்படுது என்றதையும் தாண்டி சில வர்த்தக நிறுவனங்கள் இருக்கு, உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற, குறிப்பா பணத்தை வச்சு கொண்டு தீர்மானிக்கிற சக்திகள் இருக்கிறாங்க. அந்த குழுவால நாங்க கட்டுப்படுத்தப்படுறோம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இலுமினாட்டி என்ற பேர்ல பதிமூன்று குடும்பங்களை சேர்ந்தவர்கள் ரகசியமா சந்திப்பாங்க, அதுல தீர்மானம் எடுக்கப்படும் என்றதெல்லாம் கட்டுக்கதை, இல்லாட்டி அது இதுவரைக்கும் ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்படலை என்றதுதான் நேற்றைய என்னுடைய வீடியோவினுடைய ஆர்கியூமெண்ட். அதை சொன்னதுக்கு பிறகு நான் இலுமினாட்டி குழுவை சேர்ந்தவர் என்று சொல்லி அந்த ஐ சிம்பிளை வச்சு நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. உண்மையை சொல்ல போனால் அந்த ஐ சிம்பிள் உண்மையான இலுமினாட்டிகளினுடைய சிம்பிள் கூட கிடையாது. ரைட், அது நேற்றைய டாபிக், அதுக்குள்ள திரும்ப போகாம அதை விடுவோம் நாங்க. இன்றைய டாபிக் வந்து கெஹல்பத்ர பத்மே உண்மையிலேயே மலேசிய போலீசால கைது செய்யப்பட்டாரா இல்லையா என்றது. ரெண்டு நாட்களுக்கு முதல்ல இலங்கையில் இருக்கிற ஊடகங்கள்ல மிக பரபரப்பா பேசப்பட்ட ஒரு செய்தி தான் துபாயிலிருந்து கொண்டிருக்கிற பாதாள உலக நடவடிக்கைகள், இலங்கையில் நடக்கிற கொலை சம்பவங்களை வழி நடத்துற போதைப்பொருள் கடத்தி கொண்டிருக்கிற குழுவினுடைய தலைவன் என்று சொல்லி ஊடகங்கள்ல அடையாளப்படுத்தப்படுற கெஹல் பத்ர பத்மேவும் இன்னும் ஒரு நபரும் துபாயிலிருந்து மலேசியாவுக்கு போன சந்தர்ப்பத்தில் கைது செய்யப்பட்டார்கள் என்ற செய்தி பரபரப்பா ரெண்டு நாட்களுக்கு முதல்ல நேற்றும் முந்தின நாளும் பேசப்பட்டிருந்தது. அந்த செய்தி உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலா இருந்தாலும் நம்பத்தகுந்த வட்டாரங்களை மேற்கோள் காட்டி என்ற மாதிரி சில பத்திரிகைகள் பயன்படுத்துகிற அதே சொல் வந்து இன்றைக்கு இலத்திரனியல் ஊடகங்களையும் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரோடையும் சேர்த்து ஒரு சில பெண்களும் இல்லாட்டி ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது செவ்வந்தியா இருக்கலாம் என்ற மாதிரியான சந்தேகம் கூட இலங்கையில் இருக்கிற முக்கியமான முன்னணி ஊடகங்கள் என்று சொல்லப்படுற ஊடகங்கள்ல ஒரு செய்தியா ஒளிபரப்பாகி இருந்தது. பத்திரிகைகள்லையும் அந்த செய்தி வந்து பிரசுரமாகி இருக்கு. குறிப்பா சிங்கள ஊடகங்கள் அந்த செய்தி வந்து அதிகம் பேசப்பட்டிருந்தது. மலேசியாவுக்கு போன சந்தர்ப்பத்தில் கிடைச்ச ஒரு ரகசியமான தகவலின் அடிப்படையில் ஒரு சில ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற தகவல் என்னன்னு சொன்னா, மலேசியாவில இருந்து படகு மூலமா சட்டவிரோதமான முறையில தாய்லாந்துக்கு தப்பி போறதுக்கு இந்த ரெண்டு பேரும் அந்த குழுவை சேர்ந்த சில நபர்களும் முயற்சி எடுத்தாங்க. அந்த குழுவிலிருந்து ஒரு நபரை கொடுத்த ரகசியமான தகவலின் அடிப்படையில மலேசிய போலீஸ் தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வந்து ஒரு சில ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு சில ஊடகங்களினுடைய தகவல் என்னன்னு சொன்னா, ஒஸ்மன் என்று சொல்லப்படுற இலங்கையை சேர்ந்த மிக பிரபலமான ஒரு வர்த்தகர் இருக்கிறார். இந்த ஒஸ்மனுக்கும் கெஹல் பத்ர பத்மே என்று சொல்லப்படுற நபருக்கும் ரெண்டு குழுவுக்கும் இடையில நீண்ட காலமாவே ஒரு முரண்பாடு இருந்து வருது. ஒஸ்மன் என்று சொல்லப்படுற நபரை கெஹல் பத்ர பத்மே படுகொலை செய்யறதுக்கு முயற்சி எடுத்து அந்த முயற்சியை தோல்வியில முடிவடைஞ்சது என்று சொல்லியும் ஒரு சில ஊடகங்கள்ல குறிப்பிடப்படுது. இந்த மாதிரி இருக்கிற முரண்பாடு காரணமா போட்டி காரணமாகவும் ஒஸ்மன் என்று சொல்லப்படுற நபர் கொடுத்த ரகசியமான தகவலுக்கு அமைதான் மலேசியாவில் வச்சு கெஹல் பத்ர பத்மேவும் அவருடைய குழுவை சேர்ந்து இன்னும் ஒரு சிலரும் கைது செய்யப்பட்டார்கள் என்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருந்தது. இந்த தகவல் உறுதிப்படுத்தப்படாட்டியும் கூட இலங்கையில் இருக்கிற பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினுடைய ஆலோசனைக்கு அமைய சிஐடியை சேர்ந்த ஒரு ரகசியமான குழு மலேசியாவுக்கு போய் இது சம்பந்தமா தேட இருக்கு என்ற தகவலும் இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இதையும் தவிர பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார், வெளியுறவு அமைச்சின் மூலமா மலேசியாவினுடைய அரசாங்கத்திட்ட பாதுகாப்பு தரப்பிட்ட உத்தியோகபூர்வமான தகவல் கேட்கப்பட்டிருக்கு. அந்த தகவல் கிடைச்சதுக்கு பிறகு இப்படி யாராவது கைது செய்யப்பட்டிருப்பார்களா இருந்தா சர்வதேச சட்டத்துக்கு அமைய அவங்களை நாட்டுக்கு கூட்டி வர்றதுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றதுதான் ஒபிஷியலா சொல்லப்பட்டிருக்கிற தகவல். இலங்கையினுடைய போலீஸும் இந்த மாதிரியான ஒரு கைது நடந்திருக்கு என்று சொல்லி இதுவரைக்கும் உறுதிப்படுத்தல. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தரப்பிலிருந்தும் அந்த தகவல் உறுதிப்படுத்தப்படல. வெளிவிவகார அமைச்சு இந்த மாதிரியான ஒரு தகவலை கேட்டிருக்கு என்றது மட்டும்தான் இப்போதைக்கு வெளிவந்திருக்கிற தகவல். இந்த ரெண்டு பேரும் அந்த குழுவை சேர்ந்தவர்களும் மலேசிய போலீசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்து தப்பி ஓடி இருக்கலாம் என்ற மாதிரியான தகவல் வந்து இப்ப திரும்ப பேசப்படுது. உண்மையிலேயே கைது செய்யப்பட்டாங்களா இல்லையான்றது இதுவரைக்கும் நூறு வீதம் உறுதிப்படுத்தப்படலை. இந்த தகவலை ஒரு சில ஊடகங்கள் முதல்ல வெளியிடுது. அதே ஊடகங்கள் திரும்ப சொல்ற காரணம் என்னன்னு சொன்னா, மலேசிய போலீஸ் இவங்களை கைது செய்திருக்கிறாங்க, அவங்க தப்பி ஓடி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பணம் கொடுத்து தப்பி ஓடி இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுது என்ற மாதிரியான ஒரு செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு காட்டுற உதாரணம் என்னன்னு சொன்னா, கஞ்சிப்பான இம்ரானும் கஞ்சிப்பான இம்ரானோட சேர்த்து போதைப்பொருள் கடத்தல் குழுவினுடைய தலைவன் சொல்லி ஊடகங்கள்ல அடையாளப்படுத்தப்படுற கஞ்சிப்பான இம்ரானும் கஞ்சிப்பான இம்ரானோட சேர்த்து இன்னும் ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டதாகவும் ஒரு சில மாதங்களுக்கு முதல்ல செய்திகள் வெளிவந்திருந்தது. ஆனா பல கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த நாட்டில இருந்து அந்த ரெண்டு பேரும் தப்பி ஓடி இருக்கிறார்கள், தலைமறைவாகி இருக்கிறார்கள் என்ற செய்தி கூட வெளிவந்திருந்தது. இதே மாதிரி கெஹல்பத்ர பத்மேவும் அந்த குழுவை சேர்ந்தவர்களும் மலேசிய போலீஸுக்கு பணம் கொடுத்து தப்பி ஓடி இருக்கலாம், தலைமறைவாகி இருக்கலாம் என்ற மாதிரியான ஒரு சந்தேகம் எழுது என்று சொல்லியும் ஒரு சில ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருக்கு. கெஹல்பத்ர பத்மேவினுடையதுன்னு சொல்லப்படுற ஃபேஸ்புக் பக்கத்திலையும் ஃபேஸ்புக் கணக்கிலையும் தங்களுடைய கைது சம்பந்தமா ஊடகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிற தகவல்கள் பற்றி ஒரு பதிவு வந்து போடப்பட்டிருக்கு. இந்த தகவலை சொன்னவர் ஒஸ்மன் என்று சொல்லப்படுற நபர், ஒஸ்மன் மாமா என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒஸ்மன் மாமா, நீங்க இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல ரகசியமான தகவலை கொடுக்கிறதா இருந்தா உரிய முறையில அந்த தகவலை கொடுக்கறதுக்கு கற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து இப்ப கிட்டத்தட்ட எழுபது வயதாகுது, உங்களோட வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது தான் சரியானதா இருக்கும். என்ன நடந்து கொண்டிருக்கின்றதை நாங்க கவனிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கைது என்ற செய்திக்கு பிறகு நிறைய பேர் கொண்டாடி இருக்க முடியும். அப்படி கொண்டாட்டமான மனநிலையில் இருக்கிறவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய நன்றி. நாங்க கைது செய்யப்பட்டிருக்கிறோம் என்ற செய்தியை கேட்டு யாராவது பட்டாசு கொளுத்தி இருப்பீங்களா இருந்தா பட்டாசு வாங்குறதுக்கு எவ்வளவு பணம் செலவாகி இருக்கோ அந்த பணம் எவ்வளவுன்றது எங்களுக்கு சொன்னீங்களா இருந்தா நாங்க வந்து அதை உங்களுக்கு அனுப்பி வைப்போம் என்ற மாதிரியான ஒரு பதிவு இந்த ரெண்டு பேருடைய ஃபேஸ்புக் கணக்குகளையும் பதிவேற்றப்பட்டிருக்கிற தகவலையும் அந்த போட்டோ வந்து ஊடகங்களில் வெளிவந்திருக்கு. அந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டுக்கு போய் பார்க்குற நேரத்திலையும் அதே மாதிரியான ஒரு பதிவு போடப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இது உண்மையில பத்மேவினுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்டா இல்லையான்றது தெரியாது. இதே நேரம் இந்த செய்தி வெளிவந்ததுக்கு பிறகு ஹரக்கட்டாவினுடைய நதுன் சிந்தக், ஹரக்கட்டான்னு சொல்லப்படுற நதுன் சிந்தக்க போதைப்பொருள் கடத்தல் குழுவினுடைய தலைவன் என்று சொல்லி ஊடகங்கள் அடையாளப்படுத்துற நபரினுடைய மனைவி தன்னுடைய சட்டத்தரணி மூலமா ஒரு சில ஊடக நிறுவனங்களுக்கு ஒரு கடிதத்தை, ஒரு அறிவித்தலை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. கெஹல்பத்ர பத்மே கைது செய்யப்பட்டார் என்ற செய்தியோடு சேர்த்து இன்னும் சிலர் கைது செய்யப்பட்டாங்க. அதுல ஒரு நபர் தான் ஹரக்கட்டாவினுடைய மனைவி என்று சொல்லி ஊடகங்கள் குறிப்பிட்டிருந்தது. இந்த செய்தி வெளிவந்ததுக்கு பிறகு மகேஷி மதுவந்தி என்று சொல்லப்படுற ஹரக்கட்டாவினுடைய மனைவி ஐநூறு மில்லியன் ரூபாய், ஐம்பது கோடி ரூபாய் நட்டஈடு கேட்டு ஊடக நிறுவனங்களுக்கு ஒரு கடிதத்தை சட்டத்தரணி மூலமா அனுப்பி வச்சிருக்கிறாங்க. தான் கைது செய்யப்பட்டேன் என்ற மாதிரியான செய்திகள் போலியான தகவல் வெளிவந்து கொண்டிருக்கு. நான் என்னுடைய வாழ்க்கையை, சாதாரணமான வாழ்க்கையை என்னுடைய பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் கைது செய்யப்பட்டேன் என்ற மாதிரி வெளிவந்திருக்கிற செய்திகள் போலியானது. என்ன கைது செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு எதிராக எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் கிடையாது. பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்கிற ஒரு நபரும் கிடையாது. நான் சாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற தருணத்திலேயும் கெஹல்பத்ர பத்மேவோட சேர்த்து நானும் கைது செய்யப்பட்டிருக்கிறேன் என்ற மாதிரி வெளிவந்திருக்கிற செய்தி போலியானது. இந்த செய்தி திருத்தப்படாட்டி எனக்கு ஐநூறு மில்லியன் ரூபாய், ஐம்பது கோடி ரூபாய் நட்டஈடு வேணும்னு சொல்லி சட்டத்தரணி மூலமா கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதுக்கு பிறகு அந்த ஊடக நிறுவனம் வந்து அந்த செய்தியை திருத்தி கொண்ட மாதிரியான ஒரு செய்தி ஒளிபரப்பி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. திருத்தி கொண்டார் என்றதையும் திருத்தி கொண்டாங்கன்றதையும் விட இந்த மாதிரி வெளிவந்திருக்கிற செய்தி போலியானது என்று சொல்லி மகேஷி மதுவந்தி என்று சொல்லப்படுற பெண் வந்து தன்னுடைய சட்டத்தரணி மூலமா ஒரு கடிதம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே அவர் கைது செய்யப்படலைன்னு சொல்லி அந்த கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு என்ற மாதிரி அந்த செய்தி, நாங்க மன்னிப்பு கேட்கிறோம், செய்தியை மாற்றி இருக்கிறோம் சொல்லி காட்டியும் காட்டாத மாதிரி திரும்பவும் ஒரு செய்தி வந்து ஒளிபரப்பாகி இருக்கு. இந்த மாதிரியான நட்டஈடு கேட்கப்பட்ட ஒரு விஷயமும் இன்றைக்கு வந்து அதிகம் பேசப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதே நேரம் பாதாள குழுவினுடைய செயற்பாடுகளுக்கு எதிராக, போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற மூன்று பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கு எதிராக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கு. இதை பற்றி போலீஸ் மா அதிபர்கிட்டையும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார், இந்த மூன்று பேருக்கும் விடுக்கப்பட்டிருக்கிற கொலை மிரட்டல், தொலைபேசி அச்சுறுத்தல் சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கும் இதே மாதிரியான ஒரு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது என்ற செய்தியும் கூட ரெண்டு நாட்களுக்கு முதல்ல வெளிவந்திருந்தது. அதை பற்றியும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியட்ட டிரான் அலஸ் வந்து ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு அதை பற்றின விசாரணைகளும் நடந்து கொண்டிருக்கு. இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற இலங்கையினுடைய போலீஸ் உறுதிப்படுத்தி இருக்கிற தகவல்களின் அடிப்படையில் இலங்கையில நடந்து கொண்டிருக்கிற போதைப் பொருள் கடத்தல், கொலை சம்பவங்களோட சம்பந்தப்பட்ட இருபத்தி நாலு பேர் துபாயில தலைமறைவாகி இருக்கிறார்கள் என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இருபத்தி நாலு பேர் அதுக்கு பின்னால் இருக்கிற உறுப்பினர்களை விரைவிலேயே இலங்கைக்கு கூட்டி வர்றதுக்கான ராஜதந்திர முயற்சிகளை நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்னு சொல்லியும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கிறார் என்றதும் ஒரு முக்கியமான தகவல். இன்றைக்கும் கூட ரெண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. உயிரிழப்புகள் பதிவாகாட்டியும் ரெண்டு பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. அடையாளம் தெரியாத மோட்டார் பைக்ல வந்த ரெண்டு மர்ம நபர்களால இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கு. தொடர்ச்சியான இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. கெஹல்பத்ர பத்மே உண்மையிலேயே கைது செய்யப்பட்டாரா இல்லையான்றது இதுவரைக்கும் போலீசாலையும் அரசாங்கத்தாலையும் உறுதி செய்யப்படாட்டியும் ஒரு சிஐடி குழு மலேசியாவுக்கு போக இருக்கு என்றதும் ஒரு முக்கியமான தகவல். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.